கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் யோசேப்புடன் கூட இருந்தார். தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார். எனவே அவர் சிறப்புற்றவராக தம் எகிப்திய தலைவனின் இல்லத்தில் வாழ்ந்து வந்தார். பிரியமானவர்களே, யோசேப்பின் குடும்பத்தில் அனைவரும் யோசேப்புக்கு எதிராக இருந்தனர். சூழ்நிலைகளும் அவனுக்கு எதிராகவே இருந்தது. அவனுடைய சகோதரர்களே அவனை அழிக்க நினைத்தனர். பின் எகிப்தியரிடம் அவனை அடிமையாக விற்றுவிட்டனர். அங்கும் அடிமையாக சிறை கைதியாக வாழ்ந்து வருகிறான். எல்லோரும் யோசேப்பை கைவிட்ட நிலையிலும் ஆண்டவர் யோசேப்பை கைவிடவில்லை. யோசேப்பும் இறைவனை விட்டு எந்த சூழ்நிலையிலும் விலகவில்லை. பாவத்திற்கு விலகி ஓடி தன்னை காத்து கொண்டான். எனவேதான் அவன் எகிப்தின் அதிகாரியாக சிறந்து விளங்கினான். அவனை குறித்த தரிசனம் நிறைவேறியது. அன்பானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அநேகர் நம்மை பகைக்கலாம். சூழ்நிலைகள் நமக்கு எதிராக தோன்றலாம். நாம் நம்பும் மனிதர்கள் நம்மை கைவிடலாம். ஆனால் இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம் வாழ்வில் குறித்த திட்டம் நிச்சயம் நிறைவேறும். யோசேப்போடு கூட இருந்து அவரை சிறப்புறச் செய்த இறைவன் நம்மோடும் கூட இருந்து நாம் செய்யும் காரியங்களை வாய்க்கச் செய்வார். நம்மை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் கரம் பிடித்து நடத்துவார். அன்பு இறைவா, நீர் யோசேப்புடன் கூட இருந்து அவரை சிறப்புறச் செய்து ஆசிர்வதித்தது போல எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நீரே எங்களை நடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.